வணக்கங்க, என்னோட பேர் ராஜா. எங்கள் ஊர் பரமத்தி வேலூர் பக்கத்தில் சோழசிராமணி. எங்களுக்கு ஒரு ஐம்பது ஏக்கர் தோட்டம் இருக்குங்க. எல்லாமே காவிரி ஆற்று பாசனம் தான். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மா, வாழை, தென்னை, பாக்கு, கொய்யா, மாதுளை இந்த மாதிரி செடிகள் தான் பயிர் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களது எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. அதனால் இப்போ ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி பராமரிப்பு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு விவசாயம் தெரிஞ்சு விவசாயம் படிச்சிருக்கிற ஆள் இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் என் நண்பர் ஒருத்தர் வந்து நித்ரா வேலைவாய்ப்பு செயலி பற்றி சொன்னார். சரி, நான் அவங்களை நான் தொடர்பு கொண்டு என்னோட தேவைகள் எல்லாத்தையும் சொன்னேன். அவங்களும் என்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு அவங்களோட செயலியில் ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே எனக்கு ஒரு மூணு பேர் ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க. அவங்கள நேரில் வர சொல்லி எனக்கு தோதான ஒருத்தர் வந்து வேலைக்கு பணியமர்த்திக்கிட்டேன். அதே மாதிரி என்னோட தோட்டத்துக்கு முழு நேர பணியாள் வேலையாள் ஒருத்தர் தேவைப்பட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதையும் நான் தேவையும் நான் நித்ரா வேலைவாய்ப்பு செயலியில் விளம்பரம் கொடுத்துருக்கேன். கூடி சீக்கிரம் அவங்களும் எனக்கு கிடைச்சிடும்னு நம்புறேன். நித்ரா வேலைவாய்ப்பு செயலிக்கு என்னுடைய பெரிய நன்றிகளும் மனமார்ந்த வாழ்த்துக்களும்.